Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இப்பொழுது திருப்பாம்புரம் பாம்புரநாதர் திருக்கோயிலை நாம் தரிசனம் செய்ய இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆலயத்தை பற்றி சிந்திக்கலாம். அருள்மிகு சேஷபுரீஸ்வரர் திருக்கோயில் என்றும் அழைக்கிறார்கள். ராகு கேது ஸ்தலம், தென் காளஹஸ்தி என்று சொல்கிறார்கள். திருப்பாம்புரம் குடவாசல் வட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு சென்றோம். இந்த குளம் ஆதிசேஷ தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். இந்த கோயில் பாம்புகள் வந்து வழிபட்ட ஸ்தலம். பாம்புகள் சாப விமோசனம் அடைந்தது. அதற்கு ஒரு கதை சொல்கிறார்கள். ஆகவே இது தலவிருட்சமாக வன்னி மரம் இருக்கிறது. இது ஆதிசேஷ தீர்த்தம். இந்த குளத்திலே நீராடி நம்முடைய கைகாலை கழுவி விட்டு ஆதி சேஷ தீர்த்தம் அவ்வளவு விசேஷம் என்று சொல்கிறார்கள். இந்த ஊரிலே ஆலமரம் விழுது தரை தொடாது என்று சொல்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு. பாம்புகள் எப்படி சிவபெருமானின் சாபம் அடைந்தது என்று நினைத்தால் ஒரு விசித்திரமான கதையை சொல்கிறார்கள். விநாயகர் சிவபெருமானை வணங்க சென்றபோது பாம்பு தன்னை தான் வணங்குகிறார் என்று கர்வம் கொண்டது. ஆகவே அந்த பாம்புக்கு ஒரு சாபம் கொடுத்தார் சிவபெருமான். இனிமேல் நீ உனக்கு விஷத்தன்மை வராது என்று சொன்னவுடன் அது அந்த தன்மை இல்லாமல் பூலோகத்தில் கஷ்டப்பட்டு இந்த ஊருக்கு வந்து என்னை வணங்கு என்று சிவபெருமான் சொன்னதாக சொல்கிறார்கள். ஆகவே ராகு கேது பரிகாரம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஆகவே நம்முடைய மூலவராக பாம்புரநாதர் இருக்கிறார், தாயாராக வண்டார் குழல் இருக்கிறார், தலவிருட்சமாக வன்னி மரம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் இப்பொழுது இருக்கிறோம். மிக அற்புதமான ஆலயம் இது. இந்த ஆலயத்திலே திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தர நால்வர் பெருமக்களே மூன்று பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் நெய் விளக்கு ஏற்றுகிறார்கள். இது எந்தெந்த நாட்களில் வரலாம் என்று ஒரு பலகையில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் இந்தந்த பரிகாரம் செய்தால் சிறப்பு என்று எழுதியிருக்கிறார்கள். ராகு கேது பகவான் ஏக சரீரமாக வீற்றிருந்து இறைவனை பூஜித்து சாப விமோசனம் பெற்ற திருத்தலம் தென்காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் திருப்பாம்புரத்தில் ஸ்ரீ ராகு கேது அன்று நீங்கள் வந்து இங்கு வணங்கினால் சிறப்பு என்று சொல்கிறார்கள். ஆகவே இத்தலத்தில் செய்யப்படும் தோஷ நிவர்த்தி பூஜைகள் எழுதியிருக்கிறார் பாருங்க. ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷம் இருந்தால், 18 வருட ராகு சதா நடந்தால், 7 வருட கேது சதா தசா நடந்தால், லக்கணத்துக்கு 2ஆம் ராகுவோ கேதுவோ இருந்து லக்கணத்துக்கு 8இல் கேதுவோ ராகுவோ இருந்தால் பரிகாரம் செய்து கொள்ளலாம். அந்த நேரம் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இதெல்லாம் டைம் கொடுத்து இந்த பூஜையை செய்ய சொல்கிறார்கள். இதில் கலந்து கொண்டு பூஜையை செய்கிறார்கள். ஆகவே ராகு புத்தி கேது புத்தி இருந்தால், கலஸ்தர தோஷம் இருந்தால், புத்திர தோஷம் இருந்தால், ஆண் பெண் இரும்பாளருக்கும் திருமணம் தடைபட்டால், கனவில் அடிக்கடி பாம்பு வந்தால், தெரிந்தோ தெரியாமலோ பாம்பை அடித்திருந்தால், கடன் தொல்லை இருந்தால், இன்னும் நிறைய பரிகாரங்கள் சொல்கிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது நாம் இந்த பரிகாரம் எப்படி செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அனைவரும் அமர்ந்து கொண்டு அற்புதமான வேத மந்திரங்கள் ஓத மிக சிறப்பான பரிகார தோஷங்கள் செய்து கொள்கிறார்கள். இப்படி நிறைய பேர் வந்து அந்த பரிகார பூஜையிலே கலந்து கொண்டு அவ்வளவு சிறப்பாக நம்முடைய ராகு கேது ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருப்பாம்புரம் என்ற ஊரில் நாம் பார்த்த அந்த காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறோம். ஆகவே ராகு கேது பயிற்சி விழா நடைபெறும் என்றும் கேள்விப்படுகிறோம். ஆகவே இங்கு சென்றால் நமக்கு நம்முடைய கனவிலே அடிக்கடி பாம்பு வருகிறது. ஏதோ ஏதோ சென்ற தலைமுறையிலே பாம்பை அடித்து விட்டார்கள். சில பேர் புத்தை இடித்து வீடு கட்டி விடுவார்கள். இதற்கெல்லாம் பரிகாரம் வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இங்கு பரிகாரம் தேடுகிறார்கள். அந்த காட்சியைத்தான் பார்க்கிறோம். சிவாச்சார்கள் மிக அற்புதமாக இங்கு செய்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். சிவாச்சாரிகள் மந்திரம் போத ஓத ராகு கேது பகவானுக்கு இங்கு அனைவரும் அமைதியான முறையில் அமர்ந்து கொண்டு அந்த பூஜையை.
பாலபிஷேகம் சமர்ப்பயாமி. நாகராஜா ஜல அபிஷேகம், ஜல அபிஷேகம் சமர்ப்பயாமி. நாகராஜா சந்தனம் சமர்ப்பயாமி. நாகராஜா குங்குமம் சமர்ப்பயாமி. நாகராஜா இச்சுகந்தா மாஷாபூதம் சமர்ப்பயாமி. நாகராஜா புஷ்பைக்கு.
அதே போல் நாகராஜா நாகராஜா என்று சிவாச்சியார் சொல்ல சொல்ல அற்புதமாக அந்த குங்குமம், சந்தனம், விபூதி எல்லாம் அந்த நாகத்திற்கு மேலே வைத்து பூஜை செய்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த ராகு கேது நமக்கு எவ்வளவு சங்கடங்கள் கொடுத்தாலும் அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பூஜையை செய்கிறார்கள். நேரம் காலம் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி நாம் அங்கு செய்கின்ற போது நமக்கு எல்லாம் சிறப்பாக நடக்கும் என்பதில் எந்த அளவுக்கு உண்மை என்பது இங்கு இருக்கிற மக்கள் வருகிற செயலை பார்க்கின்ற போது நமக்கு தோன்றுகிறது. அவ்வளவு சிறப்பு. இந்த ஆலயம் பார்ப்பதற்கு சிறிய ஆலயம் போல தோன்றினாலும் 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்று சொல்கிறார்கள். சிவராத்திரி என்று அவ்வளவு சிறப்பு என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட பரிகார பூஜையை பாருங்கள். எல்லாம் மெய் மறந்து அந்த சிவாச்சாரர்கள் சொல்ல சொல்ல அந்த மந்திரங்களை ஓதிக்கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பான ஒரு பரிகார பூஜையை பார்க்கிற பாக்கியத்தை நான் பெற்றேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பரிகார பூஜையை பார்க்கின்ற போது நமக்கே அவ்வளவு அழகாக இருக்கிறது. எத்தனை பேர் மெய் மறந்து இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. யானை வந்து தொழுத தலம் திரு ஆனைக்காவல் என்று சொல்கிறார்கள். அதே போல் எறும்பு தொழுத தலம் திருவெறும்பூர் என்று சொல்கிறார்கள். அதே போல் பாம்பு வந்து வழிபட்ட தலம் பாம்புரம் என்று சொல்லி இது திருப்பாம்புரம் என்கிற அற்புதமான ஊரில் பாம்பு வந்து வழிபட்ட தலம் என்பதால் இது அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கிறது. ஆகவே பாம்பு நமக்கு தோஷம் தருமா என்பதை இந்த ஆலயத்திற்கு சென்றால்தான் தெரிகிறது. எத்தனை பேர் எத்தனை ஊரிலிருந்து வருகிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கின்ற போது எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பது நமக்கு புரிகிறது. அப்பேற்பட்ட திருத்தலத்தில் நாம் இருக்கிறோம். உண்மையிலே இவ்வளவு பேர் நம்பிக்கையோடு வந்து கலந்து கொள்வார்கள் என்று சொன்னால் அதில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை மட்டும் நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். அவ்வளவு பேர் எப்படி தன்னை தானே சுற்றி கொண்டு அந்த பூஜை நாக வடிவுள்ள அந்த சிறு தட்டிலே வைத்து அதை பூஜை செய்கிறார்கள், அபிஷேகம் செய்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது அவ்வளவு சிறப்பு இந்த ஆலயத்திற்கு இருக்கிறது என்பது மட்டும் புரிகிறது. அதை நான் பார்த்து உண்மையிலே வியந்து போனேன். அந்த இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் சென்று எப்படியெல்லாம் வழிபடுகிறார்கள் என்பதை பார்த்து பார்த்து இவ்வளவு பேர் வந்து நம்பிக்கையோடு இந்த பாம்பு வழிபட்ட தலத்தில் திருப்பாம்புரம் என்ற இடத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது நமக்கும் இப்படிப்பட்ட பூஜை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. தேங்காய் உடைக்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம்.
வாங்க நான்
இந்த பூஜை செய்துவிட்டு அங்கு தேங்காவை தட்டிலே வைத்திருந்தார்கள் அல்லவா, அந்த தேங்காவை எடுத்து அங்கு உடைக்கிற காட்சியை பார்த்தோம். எல்லோரும் வரிசலாக வந்து தேங்காய் உடைத்து மீண்டும் ஒரு தேங்காய் ஒரு மூடி எடுத்து வைத்து அங்கு மீண்டும் பூஜை செய்து அந்த பரிகாரத்தை நாம் பார்த்தோம். மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ராகு கேது தனியாக ஒரு சன்னதி இருக்கிறது, அதை பார்த்தேன். அங்குதான் நிறைய பூஜை. இப்போ இரண்டாவது மீண்டும் பூஜை ஆரம்பிக்கிற சமயத்தில் ஒரு கோயிலை ஒரு ரவுண்டு வந்தேன். நம்முடைய ராகு கேது தலமான இந்த ஆலயத்தில் சுற்றி சுற்றி பார்க்கின்ற பொழுது அவ்வளவு சிறப்பு நமக்கு தெரிகிறது. கோயில் முழுக்க ஆங்காங்கே விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி, நந்திக்கு தனித்தனியாக விளக்கை ஏற்றி இங்கு பரிகாரம் செய்கிற அற்புதமான இடத்தை பார்க்கிறோம். இப்பொழுது தனியாக இங்கு ஒரு இடம் விளக்கு ஏற்றுவதற்கு நிறைய இடம் வைத்திருக்கிறார்கள். இங்கு வாசுகி பாம்பு, இன்னும் சில பாம்புகளும் ஒரு மகா சிவராத்திரி என்று இரவில் முதல் காலத்தில் கும்பகோணம் உள்ள நாகேஸ்வர கோயிலில் வழிபாடு செய்தது. இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்தில் வழிபாடு செய்தது. மூன்றாம் காலத்தில் தான் இந்த திருப்பாம்புரத்திலே வந்து வழிபாடு செய்தது. நான்காம் காலத்தில் நாகூரிலும் வழிபாடு செய்ததாக புராணங்கள் சொல்கிறது. ஆகவே வழிபாடு, பாம்பு வழிபாடு செய்த இடத்தில் எல்லோரும் விளக்கு ஏற்றி வழிபடுவதை பார்க்கிறோம். எல்லோரும் பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரும் வந்து வழிபடுகிறார்கள். அந்த வழிபட்ட தலத்தில் ஆனந்தன், வாசுகி, தட்சன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய 8 மகா நாகங்கள் மற்றும் நாகராஜர் ஆதிசேஷன் ஆகியவை இங்கு வழிபட்ட தலமாக சொல்கிறார்கள். மீண்டும் இன்னொரு ரவுண்டு அடுத்த பேட்ச் வந்தது. அதிலே கலந்து கொண்டு பார்த்தால் இன்னும் வியப்பாக இருந்தது. மீண்டும் இன்னொரு சிவாச்சாரியார் வந்து அடுத்த காத்திருந்தார்கள் நூற்றுக்கணக்கானவர். அடுத்தது இந்த 1.5 மணி நேரத்தில் நிறைய பேர் வந்து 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 பரிகாரம் செய்து கொண்டே இருந்தார்கள். இந்த இன்னொரு சிவாச்சாரியார் வந்து இன்னும் தெளிவாக பாடம் நடத்துகிற காட்சியை நாம் பார்த்தோம். எல்லோரும் அந்த வேத மந்திரங்கள் ஓத ஓத அவர்கள் என்னென்ன சொல்கிறார்களோ, ஒரு குரு சொல்வதை போல மாணவர்கள் கேட்பதை போல இந்த ராகு கேது தோஷம் உள்ள அத்தனை பேரும் சொல்ல சொல்ல செய்தார்கள். அவ்வளவு சிறப்பு. அவர் சொல்ல சொல்ல அந்த குங்குமம் வைப்பது, சந்தனம் வைப்பது, மூச்சு பயிற்சி செய்வதை போல அந்த மூக்கிலேருந்து பிரணாமம் சொல்வது எல்லாம் சிறப்பாக இருந்தது. அதை எல்லோரும் ஒரு டிசிப்ளினாக கடைபிடித்தார்கள். அது உண்மையிலே பெரிய விஷயம். இத்தனை பேரை கட்டுப்படுத்துவது என்பது சாதாரண விஷயமல்ல. ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். இது இடது கையிலே வைக்க வேண்டும், வலது கையிலே வைக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காட்சியெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலே பெரிய ஒரு சிறப்பாகத்தான் இருந்தது. சில பேர் மாற்றி மாற்றி வைத்தார்கள் கையை, இப்படி வைக்கக்கூடாது, இப்படி வையுங்கள் என்று சொல்லி அந்த வேத மந்திரங்கள் ஓதி ராகு கேது நிவாரணம் உங்களுக்கு தோஷம் நிவாரணம் செய்ய வேண்டும் என்று அறிவுரை சொல்கிற காட்சியை பார்க்கின்ற போது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை தந்தது. இப்படியும் ஒவ்வொரு நாளும், அதுவும் வெள்ளிக்கிழமை ஞாயிறு என்றால் அதிகமாக வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதிலே நான் பார்க்கின்ற போது இது இரண்டாவது பேட்ச், மூன்றாவது பேட்ச் கூட இருந்திருக்கலாம். அவ்வளவு சிறப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. நாள் முழுக்க செய்கிறார்களா அன்று என்று தெரியவில்லை. ஆகவே வந்த வண்ணம் இருக்கிறார்கள் மக்கள். அவர்கள் சிறப்பாக சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து ஒரு ஒலிபெருக்கி மூலம் சொல்லி அந்த அத்தனை பேருக்கும் தெளிவாக புரிய வைத்து அந்த மந்திரத்தை ஓதி நமக்கு எல்லாம் அந்த ராகு கேது தோஷம் நீங்க வேண்டும் என்று அவ்வளவு அக்கறை எடுத்து செய்கிற காட்சி உண்மையிலே பாராட்டத்தக்கதாக இருந்தது. மனநிறைவோடு நான் மீண்டும் மீண்டும் அமைதியாக அங்கு சுற்றி சுற்றி பார்த்து கொண்டே தான் இருந்தேன். அவ்வளவு ஆற்றல் பெற்ற மந்திரம் போல் இருந்தது. எல்லோரும் அதை ஒழுங்காக செய்தார்கள். அந்த மந்திரங்கள் ஓத ஓத அவர்களுக்கு நிவாரணம், அந்த நிவர்த்தி எல்லாம் கிடைக்கும் என்பதை மட்டும் நினைவில் வைத்து சிவாச்சாரியர்கள் சொல்லுகிற மந்திரங்கள் அவ்வளவும் சிறப்பாக அங்கிருக்கிற அன்பர்களுக்கு தோன்றியதன் விளைவாக கொஞ்சம் அமைதியாக இந்த மந்திரத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்பதுதான் உண்மை.
பாடங்கடா தோஷம் மம உத்தியோக தோஷம் தொழில் தோஷம் வியாபார தோஷம் தொழில் வியாபார அபிவிருத்தி தோஷம் தொழில் வியாபார கஷ்ட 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 தோஷம் மம சகல கல்யாண கல்யாண தோஷம் மாங்கல்ய தோஷம் விவாக தோஷம் கலத்திர தோஷம் தார தோஷம் கல்யாண தோஷம் சகல தம்பத்யோக அந்யோன்ய தோஷம் புத்திர தோஷம் வம்ச தோஷம் வம்ச அபிவிருத்தி தோஷம் ஆயுள் தோஷம் ஆரோக்கிய தோஷம் வியாதி சகல வியாதி வியாதி தோஷம் ராகு கேது தோஷம் மம வித்யா பாடங்கடா தோஷம் உத்தியோக தோஷம்.
இப்படி பல்வேறு தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் என்று அவர்கள் சொல்லுகிற அந்த மந்திர சொல் எனக்கு ஒரு வியப்பை தந்தது. எல்லோரும் அந்த கயிறை தாண்டி உள்ளே வராமல் இது ஒரு புனித இடமாக மாற்றிவிட்டார்கள். யாரும் வரக்கூடாது. ஆகவே அவ்வளவு சிறப்பு. ஒரு என்ன சொல்வது என்றால், இது ஒரு பூஜை செய்துகின்ற இடம். ஆகவே அந்த தோஷம் உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்தில் வர வேண்டும் என்று தனியாக ஒரு இடத்தை உருவாக்கி, நான் இந்த படப்பிடிப்பு செய்வதற்கு கூட எனக்கு அனுமதி தரவில்லை. நான் எட்டே இருந்தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அவ்வளவு சிறப்பான இடத்தை உருவாக்கி அவர்கள் அந்த சொல்லுகிற அந்த மந்திர சொற்கள் உண்மையிலே பெரும் சிறப்பை தந்தது என்பதில் புரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். அந்த பூஜை செய்தால்தான் அவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஆகவே அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு புரிவதை போல நமக்கு சொல்லித்தந்தார். ஆகவே இந்த கோயிலை பற்றி நாம் சிந்திக்கின்ற போது இந்த ராகு கேது தோஷம் இங்கு நீங்கும், அதற்கு பரிகாரம் இருக்கிறது என்று நமக்கு கேள்விப்பட்டு சென்றோம். இந்த கோயிலை பற்றி சொல்ல வேண்டுமானால் முதல்லே தீர்த்தம், அதான் ஆதிசேஷ தீர்த்தம், நுழைவாயிலை அடுத்து விநாயகர் கோயில், அப்புறம் நந்தி பலிபீடம், அடுத்து ராஜகோபுரம், மூலவராக சேஷபுரீஸ்வரர், மூலவருக்கு முன்பாக வலதுபுறம் விநாயகர், இடதுபுறம் சுப்பிரமணியர், வண்டார்குழலி சன்னதி, இப்படி பல்வேறு சன்னதிகள் உள்ள இடத்தில் இருக்கிறோம். இன்னும் அந்த பூஜை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு சிறப்பு என்பதை மட்டும் நாம் சென்றால்தான் அங்கு தெரியும். அதுவும் வெள்ளிக்கிழமை சென்றால் மிக அற்புதமான அந்த காட்சியெல்லாம் பார்க்கிறோம். நூற்றுக்கணக்கான அல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள். பல அவ்வளவு சிறப்பு. எவ்வளவு சிறப்பு என்பதை அங்கு சென்றால்தான் நமக்கு புரிகிறது. இது சிவபெருமான் அருள் தந்த இடம் மட்டுமல்ல, தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று சொல்வதை போல சிவபெருமான் இங்கு அவ்வளவு சிறப்பு செய்திருக்கிறார். இந்த நாகராஜனுக்கு உனக்கு இந்த சாபம் தீர வேண்டுமானால் நீ இந்த திருப்பாம்புரம் சென்று வழிபடு என்று சொன்ன காரணத்தினால் இங்கு வந்து பாம்பு பூஜை செய்த இடம் என்பதால் இது அவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பூஜையெல்லாம் முடிந்தது. எல்லோரும் அந்த அபிஷேக நீரை பத்திரமாக, அந்த அபிஷேகம் செய்தார்கள் அல்லவா, அந்த நீரை பத்திரமாக அந்த காவாவில் ஊற்ற வேண்டும். எல்லாம் டிசிப்ளின் தான். பாருங்கள், அபிஷேகம் செய்த நீரை அங்கே ஒரு காவா இருக்குது பாருங்கள், அந்த காவாவில் ஊற்றிவிட்டு மீண்டும் அந்த இடத்துக்கு வந்துவிட வேண்டும். இப்படி மூலவருக்கு என்னென்ன அபிஷேகம் செய்கிறார்களோ அதையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி தந்தார்கள். மீண்டும் அந்த பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணார்கள் அல்லவா, அது மீண்டும் பாருங்க, சந்தனம் குங்குமம் வைக்குகிற காட்சியை பார்க்கிறோம். ஒரு சிறிய நாகம் போல அங்கு அதை கொடுத்து அதிலே பூஜை செய்கிற அந்த காட்சியை பார்க்கின்ற போது உண்மையிலே பெரும் சிறப்பாகத்தான் இருந்தது. காரணம், அபிஷேகம் செய்கிற பால், தண்ணீர் இதையெல்லாம் ஒரு இடத்திலே காவாவிலே ஊட்டிவிட்டு மீண்டும் வந்து அதை சுத்தம் செய்து குங்குமம் விபூதி வைத்து நாகராஜாவுக்கு பூஜை செய்து அந்த மந்திரங்களை ஓதி ஓதி வழிபடுகிறார்கள் என்பதுதான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். ராகு கேது தோஷத்தால் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக சிறப்பாக இந்த பூஜைகள் நடந்தது. அதிலே கலந்து கொண்டோம். நீங்கள் எல்லாம் சென்று பார்க்க வேண்டும். பாருங்கள், எவ்வளோ பயபக்தியாக எல்லோரும் தன்னைத்தானே வணங்குகிறார்கள். அந்த பூஜை செய்ததை சிவாச்சாரியர் சொல்ல சொல்ல அந்த வேத மந்திரத்தை காதிலே வாங்கி கொண்டு வணங்குகிறார்கள் என்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். எல்லோரும் வழிபாடு செய்து அதன் பிறகு அந்த அர்ச்சனை செய்வதை போல அந்த சிறிய உருவமான பாம்பு சிலை, அதாவது வெள்ளியில் இருக்கிறது. அதிலே பாருங்க, அந்த சரியாக தெரியவில்லை. பூஜை செய்கிறார்கள். வாழைப்பழம், தேங்காய், ஊதுபத்தி எல்லாம் என்னென்ன செய்ய முடியுமோ, அந்த அபிஷேகம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்துவிட்டு வணங்குகிற அந்த அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். எல்லோரும் மை மறந்து நாகராஜா என்னை விட்டு விலகிவிடு என்று சொல்வதைப் போல இருக்கிறது இந்த பூஜை. இந்த பூஜையில் ஏராளமான அன்பர்கள் கலந்து கொண்டார்கள், மெய்யன்பர்கள் கலந்து கொண்டார்கள். அதையும் இதை நீங்கள் நேரடியாக சென்று பார்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அது நேரம், அந்த ராகுகால நேரத்தான் இதை பண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். வெள்ளிக்கிழமை 10:30 12 அங்கே நேரம் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் மிக சிறப்பானதொரு காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். எவ்வளவு பேர் காத்து கொண்டிருக்காங்க பாருங்கள். அடுத்த பேட்ச் அடுத்ததுக்கு. ஆகவே அந்த ஆலயம் சென்று பாருங்கள். ராகு கேது உங்களுக்கு தோஷம் இருந்தால் நேராக திருப்பாபுரம் செல்லுங்கள். திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசல் வட்டத்திலே இருக்கிறது இந்த தென் காளஹஸ்தி என்று அழைக்கப்படுகிற திருப்பாம்புரம் என்ற ஆலயத்தில் இந்த ராகு கேது பூஜைகள் நடக்கிறது. ஆகவே இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், இத்தனை பேரை அந்த ராகு கேது ஆட்டி படைத்திருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறது. இன்னும் ஏராளமான அன்பர்கள் நிறைய ஆலயங்களில் சென்று செய்தாலும் இந்த இடத்தில் வந்து செய்வது அவ்வளவு சிறப்பு என்று சொல்லுகிறார்கள். ஆகவே ஒரு முறை வந்து அங்கு ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் நிவாரணம், அதாவது நிவர்த்தி செய்வதற்கு இந்த பூஜையிலே கலந்து கொள்ளலாம். எப்படியெல்லாம் வணங்குகிறார்கள் பாருங்கள். அங்கு நேரடியாக போய் சென்றால்தான் உங்களுக்கு இன்னும் நிறைய புரியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அட்டவணையெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் திங்கட்கிழமை காலையிலே 7:30 9, செவ்வாய்க்கிழமை 3 4:30, புதன்கிழமை 12 1:30, வியாழக்கிழமை 1:30 3, வெள்ளிக்கிழமை 10:30 12, சனிக்கிழமை 9 10:30, ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரை. இப்படி ஒவ்வொன்றும் பரிகாரம் செய்து கொள்கிற டைமெல்லாம் அங்கே கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் கலந்து கொள்ளலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமையும் ஞாயிறும் என்றுதான் சிறப்பாக நிறைய பேர் வருவார்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக அற்புதமாக தன்னைத்தானே தலையை சுற்றி சொல்கிறார் பாருங்கள், கையில் வலது கையாலே. அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேரும் அமர்ந்திருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து தலையிலே ரெண்டு பேரும் அப்படி முட்டிக்கொள்வதை போல சேர்ந்து விட வேண்டும். கையால் சுத்த வேண்டும். எல்லோரும் கையால் சுற்றி அந்த பூவை சுற்றி அந்த தட்டிலே இருக்கிற அந்த நாகராஜா மேலே வைக்க வேண்டும் என்று அற்புதமாக சொல்லி சொல்லி கொடுக்கிறார். எல்லோரும் எழுந்து வரிசையாக சென்று அந்த ஒரு இடத்திலே அந்த அந்த வைக்கிறாங்க பாருங்கள். நம்முடைய நாகராஜனை வைத்து விட்டு அடுத்த பேட்சுக்கு அது தேவைப்படும். ஆகவே நாகராஜரை வைத்துவிட்டு அங்கே செல்கிறார்கள். சென்று தேங்காய் உடைத்து அதன் பிறகு திருநீர் வாங்கி கொண்டு எல்லோரும் சிறப்பாக பூஜையை முடித்தார்கள். அதன் பிறகு எல்லோரும் ஆலயத்துக்கு சென்று வந்து அந்த தேங்காய் ஒரு மூடிய தேங்காய் எடுத்துக்கொண்டு மீண்டும் அங்கு பூஜை செய்துவிட்டு அந்த கயிறை பாம்புக்கு கட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். விளக்கு எடுத்துன்னு போய் அந்த நந்தி பகவான் இடத்திலே செலுத்த வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள் சிவாச்சாரியர்கள். அப்பேற்பட்ட தலத்தில் நாம் சிறப்பாக இருந்தோம். அது நமக்கு மிகவும் சிறப்பை தந்தது என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட ஆலயம் நம்முடைய திருப்பாம்புரம் தென் காளத்தி என்று சொல்லக்கூடிய திருப்பாம்புரம் குடவாசல் வட்டம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறது. அதை கடைசியிலே எல்லோருக்கும் விபூதி பிரசாதம் கொடுத்தார்கள். அதையெல்லாம் வாங்கி கொண்டு சிறப்பாக எல்லோரும் மீண்டும் மூலவரை வணங்கி அந்த வழிபடுகிற காட்சியெல்லாம் நான் பார்த்தேன். மிக சிறப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம்.